தேர்தல் வந்தா யாருக்கு குதூகலம் வருதோ இல்லையோ, கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு வருது. காரணம் என்னன்னு சொன்னா, தேர்தல் நேரத்துல தடை செய்யப்பட்டு வைக்க இடத்துல எல்லாம் சர்ச்சு மசூதி கட்டுறதுக்கு தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு தேர்தலின் போதும் நடந்துட்டு இருக்கு. இந்த தேர்தல்லையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகிக்கிட்டு இருக்கிறதா. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் மலையில இப்ப தேர்தல் நேரத்துல அங்க வேலை செய்யறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்துல பூண்டி மலையில இருக்கக்கூடிய சர்ச்சு வேலை ஆரம்பிக்க போறாங்க. ஆகையினால அரசு உடனடியா இதை கவனம் கொடுக்கணும். இந்த அரசு ஊக்கம் கொடுக்கறது யாருன்னு சொன்னா, இந்த சட் பொதுவான சட்டசபையினுடைய சபாநாயகர், எல்லாருக்கும் உள்ள சபாநாயகர் அவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்து கிறிஸ்தவர்களுக்காகவே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் செய்வேன்னு சொல்றாரு. அந்த தைரியத்துல தான் இவங்க நடத்துறாங்க. அது மட்டுமல்ல, திருச்சியில ஒரு எம்எல்ஏ இருக்காரு, இனிக்கோ இருதயராஜ். இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிறிஸ்தவர்களுக்காக அதை கொடு, சர்ச்சை கட்டு, இதை கொடு, மயானம் கொடுன்னு கேட்கிறாரே தவிர மொத்த பொதுமக்களுக்கு உரிய அந்த எந்த பிரச்சனையும் எடுத்துக்கல. ஆகையினால இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறதுனால தான் அந்த தைரியத்துல தான் கட்டுறாங்க. ஆகையினால அந்த கட்சிக்கு நாம வாக்களிக்கலாமாங்கிறத யோசிங்க. நிச்சயமா இது இதுக்கெல்லாம் ஊக்கம் கொடுக்கிற திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது.